அன்பிற்குரிய நண்பர்களே, இது தேர்தல் காலம் என்பதனால் அரசியல் தலைப்புகளில் என் கருத்துக்களை பதிவிட வேண்டிய அவசியம் நேர்ந்திருக்கிறது. பொறுத்து கொள்வீர்கள் என நம்புகிறேன். பொறுத்து கொள்ள வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். ஏன் என் வாக்கு எடப்பாடிக்கு, ஏன் என் வாக்கு எடப்பாடிக்கு என்ற தலைப்பில் என் கருத்துக்களை உங்கள் முன்னால் படைக்கிறேன். ஏற்றுக்கொள்வோர் ஏற்றுக்கொள்க, மறுதளிப்போர் மறுதளிக்கட்டும். உங்கள் கருத்துக்களை நீங்கள் வெளிவிடுவீர்களே என்று சொன்னால் நான் வளருவதற்கும் கற்றுக்கொள்வதற்கும் அது உதவும். நீங்கள் உதவிகரமாக இருப்பீர்கள் என்று நான் மனப்பூர்வமாக நம்புகிறேன். இந்த பின்னணியில்தான் இந்த கருத்துக்களை வெளியிடுகிறேன். நான் எந்த அரசியல்வாதிக்கும் ஜால்ரா அல்ல. யாரிடமும் 10 பைசா கூட நான் கை நீட்டி எந்த காலத்திலும் வாங்கியதில்லை. என்னுடைய தந்தை ஒரு டிரைவர் என்பதனால் மிக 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 சாதாரணமான குடும்பம். ஆனால் என்னுடைய உறவினர்கள் உதவி செய்திருக்கிறார்கள். என்னுடைய அம்மாவின் தமக்கை, இளைய சகோதரி, இவர்களெல்லாம் உதவி இருக்கிறார்கள். அவர்கள் இல்லாவிட்டால் நான் இந்த நிலைக்கு, இன்று இருக்கிற நிலைக்கு வந்திருக்க மாட்டேன் என்பது உண்மை. ஒரு உண்மையை பகிர்ந்து கொள்ள வேண்டுமானால், யாரெல்லாம் என் வாழ்க்கையில் பல்வேறு காலகட்டங்களில் உதவியிருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நான் நன்றி மறக்காமல் என்னுடைய மலை வீட்டில் சிலை வைத்திருக்கிறேன். என் மாமனார் மாமியார் உட்பட ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி அல்லது தலைமை நீதிபதி அல்லது ஒரு அரசியல் பிரமுகர் என்னுடைய மாமனார் சிலையை கலைஞர் திறந்தார். இப்படி திறந்து என்னுடைய மலை வீட்டில் இருக்கிறது. அதையும் நீங்கள் பார்க்கலாம். எனவே இவர்களை தவிர என்னை பற்றி தொலைக்காட்சிகளில் நான் கருத்துக்களை வெளியிடுகிற போது, நான் காசு வாங்கிவிட்டேன், அடிமையாகிவிட்டேன், நான் ஒரு லூசு, இப்படிப்பட்ட உயர்தரமான கருத்துக்கள் வெளியிடப்பட்டாலும் அதை நான் தாங்கிக் கொண்டு எனக்கு சரி என்று மனதில் பட்டதை எந்த நேரத்திலும் செய்ய வேண்டும் என்று செய்கிறேன். அந்த பின்னணியில்தான் இந்த தலைப்பில் என் கருத்துக்களை உங்கள் முன்னால் பதிவிடுகிறேன். அது என்ன, எடப்பாடி பழனிசாமி இறைவனா? இல்லை. திரு எடப்பாடி பழனிசாமி ஏனைய அரசியல்வாதியைப் போல் ஒரு அரசியல்வாதிக்கு என்னென்ன பலம் இருக்குமோ, என்னென்ன பலகீனங்கள் இருக்குமோ, என்ன குறைகள் இருக்குமோ, அவை அனைத்தும் உள்ள உங்களைப் போன்ற என்னை போன்ற ஒரு மனித பிறவி. அவர் இறைவனும் அல்ல, இறைதூதரும் அல்ல. இருந்தாலும் நான் அவரை ஏன் விரும்புகிறேன் என்பதை உங்களுக்கு விளக்கிச் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்திருப்பதாக நான் கருதுகிறேன். அந்த பின்னணியில்தான் இந்த பதிவு வீடியோ. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பற்றி மிக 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 கடுமையான கருத்துக்களை நான் வெளியிட்டிருக்கிறேன். அவர் ஆட்சியில் இருந்தபோது, அன்றைக்கு அவர் ஆட்சியில் இருந்தபோது அவர் செய்த ஒவ்வொரு செயலையும் சில செயல்களை பாராட்டியிருக்கிறேன், சில செயல்களை மிக கடுமையாக விமர்சித்திருக்கிறேன். ஒரு மிக கடுமையான விமர்சனம் இன்னும் என் நினைவில் தங்கியிருப்பது, அவர் வேதாந்தா ஃபேக்டரியை மூட வேண்டும் அல்லது விரிவுபடுத்தக்கூடாது என்கிற போராட்டம் ஒன்று நடந்து, அந்த பின்னணியில் துப்பாக்கி சூடு நடந்து ஒரு 13 பேர் காலமான போது முதலமைச்சராக இருந்த திரு எடப்பாடி பழனிசாமி நிருபர்களுக்கு சொல்லுகிறார், துப்பாக்கி சூடு நடந்தது எனக்கு தெரியாது, தொலைக்காட்சியை பார்த்துத்தான் நான் தெரிந்து கொண்டேன். என்னுடைய மிக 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 கடுமையான விமர்சனம் ஒரு 4-5 முறை நான் தொலைக்காட்சி விவாதங்களில் தெரிவித்திருக்கிறேன். இவர் சொல்வது உண்மை என்று நான் எடுத்துக்கொண்டால், இது பொய் என்று நான் கருதவில்லை ஆனால் என்றால், இவர் முதலமைச்சர் பதவி அல்லது அந்த நாற்காலியை உட்காருகிற தகுதி இல்லை. ஒரு முதலமைச்சரை கேட்காமல் தெரிவிக்காமல் குறைந்தபட்சம் எங்களை உயிர் காத்து கொள்ளுகிற வேறு வழியில்லை என்கிற நிலையில் நாங்கள் சுட வேண்டும் என்று அவர்கள் வருவாய்த்துறை அதிகாரிகளோ காவல்துறையோ அப்படி சுடுவதென்பது நடந்திருக்கும். ஆனால் ஒருவேளை எடப்பாடி சொல்வதைப் போல் மிக நிச்சயமாக இவ்வளவு பெரிய துப்பாக்கிச் சூடு இவருக்கு தெரியாமலே நடந்திருக்குமானால் நான் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன், அந்த நாற்காலியில் அமர்கிற அருகதை திரு எடப்பாடிக்கு இல்லை. இது போன்ற கருத்துக்களை பெரிதும் சிறிதும் கண்டனங்களை கடுமையாக நான் தெரிவித்திருக்கிறேன். மற்றவைகளெல்லாம் சின்ன சின்ன கண்டனங்கள். பல நேரங்களில் அவர் ஆட்சியில் இருந்த போதும் நான் அவரை பாராட்டியிருக்கிறேன், செயல்களுக்காக, அவர் செய்த காரியங்களுக்காக. எனவே இப்போது வாக்கு போட வேண்டுமானால் இந்த பாராளுமன்ற 2024 பாராளுமன்ற தேர்தலில் யாருக்கு வாக்களிப்பேன் என்கிற கேள்வி என்னை நானே கேட்டுக்கொண்டு, யார் என்ன செய்திருக்கிறார்கள், என்ன செய்யவில்லை, இவர்களை நம்பி வாக்களிக்கலாமா என்று நான் சீர்தூக்கி பார்த்தால் என் தராசு திரு பழனிசாமிக்கு சாதகமாகவே நிற்கிறது. அதன் காரணங்களை விளக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது. இவர் மிகச்சிறந்த பேச்சாளர் அல்ல, ஒரு எளிமையான நடையில் பேசுகிறார். நான் பலமுறை இதை சொல்லியிருக்கிறேன். எதுகை மோனையில் பேசியிருந்தால் அல்லது திரு உதயநிதி ஸ்டாலினை போல பார்த்து படித்தால் என் மனம் ஏற்றுக்கொள்ளாது. திரு உதயநிதி ஸ்டாலின் தமிழ் எங்கள் உயிர் என்பதை கூட தமிழ் எங்கள் உயிர் என்று பார்த்து படிக்கிறார். நான் மற்றவர்களை ஏன் போட மாட்டேன் வாக்கென்று பிறிதொரு பதிவில் குறிப்பிடுகிறேன். இவரை பொறுத்தவரை ஒரு 6-5 காரணங்கள் என்னால் தெளிவாக சொல்ல முடிகிறது. ஆட்சியில் இருந்த போதும் இப்போதும் சற்று நீண்ட பதிவாக இருப்பதனால் ஒரு 2 பதிவாக வெளியிட வேண்டிய அவசியம் சூழ்நிலை எனக்கு இருக்கிறது. நீங்கள் என் மீது கோபப்படாமல் இதை கேட்பீர்கள் என்று நம்புகிறேன். என் கருத்து தவறென்று சுட்டிக்காட்டக்கூடிய உரிமை மட்டுமல்ல, கடமையும் உங்களுக்கு இருக்கிறது என்று நான் மிகுந்த பணிவோடு கருதுகிறேன். திரு எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சியில் என்னை ஈர்த்தது அவரே கூட இப்போது குறிப்பிட்டார் ஒரு பொதுக்கூட்டத்திலே கடந்த வாரத்தில். நான் 4.5 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தேனே, எந்த முன்னாள் திமுக அமைச்சர் மீதாவது வழக்கு போட்டு கைது செய்தேனா? நண்பர்களே, மிகச்சிறந்த கேள்வி. அத்தனை அமைச்சர்களும் திமுக அமைச்சர்கள் அயோக்கியனே அதில் இல்லையா? எல்லோரும் உத்தமர்களா இருந்திருக்க முடியுமா?
அவர் பெருந்தன்மையானவர், குறைந்தபட்சம் பழிவாங்குகிற குணமில்லை. அதைத்தான் அவர் ஒரே வரியில் கேட்டார். கடந்த வாரம் ஒரு பொதுக்கூட்டத்திலே, இத்தனை வழக்குகள் 3 ஆண்டு காலத்தில் எங்கள் மீது போட்டிருக்கிறீர்களே, எத்தனை அமைச்சர்கள் மீது போட்டிருக்கிறீர்கள்? 4.5 ஆண்டு காலம் நான் ஆட்சி செய்த போது ஒரே ஒரு அமைச்சர் மீது வீட்டை ரெய்டு செய்து வழக்கு போட்டேனா? நண்பர்களே, இதை கொஞ்சம் தீவிரமாக நீங்கள் யோசித்தால் பழனிசாமி உண்மையிலேயே பெரிய மனிதன் என்கிற எண்ணம் வரும். மிக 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 குறைவாக பழிவாங்க வேண்டும் என்கிற எண்ணம் இல்லை. அதனால் ஜெயலலிதாவை விட அவர் உயர்ந்தவர் என்னுடைய கருத்தில். 2, பல நேரங்களிலே தன் கருத்துக்களை முடிவுகளை கொஞ்சம் கூட அதை பற்றி வருத்தப்படாமல், ஒரு முதலமைச்சர் சொல்லிவிட்டேன் ஏன் அந்த கருத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று ஒருபோதும் சிந்திக்காமல், நண்பர்களே அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறேன், ஒருபோதும் ஒரு முதலமைச்சராகிய நம் கருத்துக்கு எதிர்கருத்தா, நாம் நம் கருத்தை மாற்றிக்கொள்வதா, அது கேவலமல்லவா நாம் அமர்ந்திருக்கிற நாற்காலிக்கு என்று எண்ணியதே இல்லை அந்த மனிதன். ஒரு 10 நேரங்களில் நான் பார்த்தேன். நேரமில்லை என்பதனால் நான் இங்கே அடக்கி வாசிக்கிறேன். அது கோவிட் கொரோனா காலம். 12ஆம் 10ஆம் வகுப்புக்கு பரீட்சை வைக்க வேண்டுமா வேண்டாமா என்கிற கேள்வி. மாணவர்கள் அருகருகே அமர்ந்து பரீட்சை செய்ய எழுத வேண்டும். பள்ளிக்கூடங்கள் சரியாக இயங்கவில்லை, முறையாக கற்பிக்க இயலவில்லை. தொடர்ந்து நடத்தினால் பள்ளியோ அல்லது பாடமோ அல்லது பரீட்சையோ மாணவனுக்கும் ஆபத்து, ஆசிரியருக்கும் தொல்லை. பரீட்சை நடத்துவதாக சொல்லுகிறார். பல அரசியல் கட்சிகள் தவறு வேண்டாம் என்று சுட்டி காட்டுகிறார்கள். தலைவணங்கி ஏற்றுக்கொண்டு தன் கருத்தை மாற்றிக்கொண்டார். இதுபோல் ஒரு 4 சூழ்நிலைகளிலே தன்னுடைய கருத்துக்களை அவர் முதலமைச்சர் நான் சொல்வதை நீங்கள் கேட்க வேண்டும் என்று எண்ணாமல் மாற்றிக்கொண்டார். இன்னும் ஒன்று நான் மனதார சொல்ல வேண்டும். கோவிட் அல்லது கோவிட்-19 அல்லது கொரோனா திரு மா சுப்பிரமணியம் அவர்கள் நல்ல பணியாற்றினார்கள் திமுக ஆட்சியில். நான் குறை சொல்வதாக தயவு செய்து யாரும் கருத வேண்டாம். ஒரு வழக்குரைஞர், சட்டம் படித்தவர், அவர் அந்த அளவுக்கு பணியாற்றுவது பாராட்ட வேண்டியதுதான். ஆனால் அதைவிட குறைந்தது 10 மடங்கு ஓயாது அயராது உழைத்தது திரு பழனிசாமியும் புதுக்கோட்டை விஜயபாஸ்கரும் தான். தயவுசெய்து காரணங்களை கவனியுங்கள். ஒன்று, 2020 அல்லது 19 தான் முதன் முதலாக வருகிறது. என்ன நோய், எப்படி தாக்கும், யாரை தாக்கும், எந்த வயது உள்ளவனை தாக்கும், சர்க்கரை வியாதி இருந்தால்தான் தாக்குமா, பிபி இருந்தால்தான் பாதிக்குமா, 60 வயதுக்கு மேல்தான் தாக்குமா, சின்ன குழந்தைகளை விட்டுவிடுமா, மன்னிக்குமா? நண்பர்களே, அந்த நோயை பற்றிய எந்த விதமான அரிச்சுவடியும் தெரியவில்லை, அறிமுகமும் இல்லை. நான் மனதார பழனிசாமியையும் பாராட்டுகிறேன், திரு புதுக்கோட்டை விஜயபாஸ்கரையும் பாராட்டுகிறேன். சுழன்று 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 உழைத்தார்கள். கொஞ்சம் கெட்ட பேர் கூட வந்தது நண்பர்களே. யாராவது ஒருவன் ரோட்டில் தும்மிவிட்டால் கூட, நான் கூட சொல்லியிருக்கிறேன் தொலைக்காட்சி வாதங்களில், என்ன இது, எவனாவது ஜுரம் என்றால் ஒரு 2 முறை தும்மிவிட்டால் இந்த கார்ப்பரேஷன் லாரியில் நாயை பிடித்து ஏற்றுவதை போல் அவனை பிடித்து ஏற்றுக்கொண்டு ஆஸ்பத்திரியில் போடுகிறார்களே. யோசித்து பார்த்தால் நியாயமில்லாத கமெண்ட். அதற்கு அரசாங்கம் எந்த அளவில் தயார் நிலையில் இருந்திருக்க வேண்டும், எத்தகைய பணச்செலவை எதிர்கொண்டிருக்க வேண்டும், நீ நன்றாக தயவு செய்து உணர்ந்து கொள்ள வேண்டும். அது என்ன நோய், எப்படி, ஏன், எப்படி, எங்கிருந்து வருகிறது, எதுவும் தெரியாத முதல் வருடம் ஆரம்ப நிலை கண்டதுக்கு நான் பார்த்தேன். ஒரு வீட்டில் ஒரு பையனுக்கு வந்துவிட்டது. உடனே ஒரு அரசாங்கம் 10,000 ரூபாய் செலவு செய்து அந்த வீட்டை அடைக்கிறார்கள். 4 பக்கமும் 10,000 ரூபாய் கோவிந்தா, அரசாங்க பணம். அடுத்தவருக்கு பரவிவிடக்கூடாது என்பதற்காக குறைந்தது ஒரு 5,000 ரூபாய் அல்லது 10,000 ரூபாய் செலவு செய்து ஷீட், சிமெண்ட் ஷீட் வைத்து தடுக்கிறார்கள். ஒரு தனி மனிதனுக்காக அல்லது சமுதாயத்தில் இருக்கிற மற்றவர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக ஒரு 10,000 ரூபாய் செலவு செய்ய வேண்டுமானால் அரசாங்க பணத்தை, பணம் எங்கிருந்து குதித்தா வரும்? பழனிசாமி பணம் முக்கியமில்லை, விஜயபாஸ்கரன் கூடத்தான் மக்கள் முக்கியம் என்று நினைத்ததனால் அந்த அளவுக்கு திறம்பட சுரண்டி சுரண்டி உழைத்தார்கள். பல பேருக்கு இது என்ன தொல்லை என்று மக்கள் கருதுகிற அளவுக்கு உழைத்தார்கள். திமுக ஆட்சியில் அதை மிக மட்டமாக செய்தார்கள் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் 2021இல் இவர் எடுத்த திரு பழனிசாமியும் திரு விஜயபாஸ்கரும் மேற்கொண்ட முயற்சிகள், கஷ்டங்கள் இவைகளை எண்ணி பார்த்தால் திமுக ஆட்சியின் போது 21இல் அதற்கு தடுப்பூசி கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது. உச்சநீதிமன்றம் மிரட்டிய காரணத்தால் மோடி அரசு அதை இலவசமாக போட ஒப்புக்கொண்டு ஊசிகளையும் தடுப்பூசிகளையும் வழங்கியது. மனம் விட்டு சொல்ல வேண்டுமானால் அந்த தடுப்பூசியில் எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. எனக்கு 2 தடுப்பூசியும் நான் போட்ட பிறகுதான் கொரோனா வந்தது. அது நான் ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்ட போது இரண்டாவது கொரோனா அலை 21 மே மாதம், அது பழனிசாமியுடைய ஆட்சித்தான், தேர்தல் நேரமானால். ஆனால் இந்த மருந்து வந்திருக்கிறது என்கிற நம்பிக்கையை ஓரளவுக்கு பிற்காலத்தில் வந்துவிட்டது. முதன் முதலாக அது வந்தபோது திக்கு தெரியாத காட்டில் மக்கள் தவித்து போனார்கள். கொஞ்சம் கூட பணத்தை பற்றி கவலைப்படாமல் 24 மணி நேரமும் தனக்கு வந்துவிடுமே என்கிற பயம் இல்லாமல் உழைத்தார். பிற்பாடு திரு ஸ்டாலின் அவர்கள் இந்த ஆடைகளெல்லாம், சிறப்பு ஆடைகளையெல்லாம் அணிந்து கொண்டு கோயம்புத்தூரிலே ஒரு ஆஸ்பத்திரிக்கு போய், பாருங்கள் நான் வந்துவிட்டேன், ஓட்டு போடாத உங்களுக்காகவும் உழைக்கிறேன், இந்த ரிஸ்க் எடுக்கிறேன் என்று ஷோ காட்டினார். ஆனால் அப்போது தடுப்பு உடைகள் வந்துவிட்டன, கிட்டத்தட்ட மருந்து கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது, தாக்காது என்கிற எண்ணத்தை அது உண்டாக்கிவிட்டது, நம்பிக்கையை கொடுத்து விட்டது. ஆனால் திரு பழனிசாமியின் தலைமையில் இருந்த அரசு கிட்டத்தட்ட ஒரு 2 ஆண்டு காலம் சமாளித்ததென்பது இமாலய சாதனை. அது அந்த ஒரு காரணத்திற்காக குறைந்தபட்சம் நான் பழனிசாமிக்கு இந்த முறை வாக்களிப்பேன் பாராளுமன்ற தேர்தலில். நண்பர்களே, இன்னும் ஒரு 4 காரணங்கள் இருக்கின்றன. இதை வேறு வழியில்லை, இரண்டாவது பகுதியும் தொடரும். நன்றி.